அனைவருக்கும் வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயிலம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இது இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி ஆயிலியம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க இப்போது பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது சர ராசிகள் இரண்டாவது ராசியாக வருவீங்க அதாவது சர சிற மற்றும் உபய அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் பேச்சிருக்குங்க அதில் சர ராசிகளில் இரண்டாவது ராசி நம்மளுடைய கடகம் ராசி மேலும் நீர் ராசிகள் e like ஒரு ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க இப்போ கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் மற்றும் ஆயிலம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் கூட பொருந்தக்கூடிய கூடிய ஆயிலம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வன்கொண்டி கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோவிலுக்கோ அல்லது ராமர் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோவிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலயோ அல்லது மாலையிலோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு வாங்க இந்த மாதிரி நீங்க செய்து வருவாங்க வந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப்ல வந்து இனி வரவிருக்கும் நாட்கள்ல எந்த ஒரு கெடு பலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க எப்பவுமே வந்து இந்த ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானத்தில் வந்து எதனால் ஒரு பாவ கிரகம் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வந்து கெடுபலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதாவது உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான உன்னதமான ஆண்டாக வந்து நம்மளுடைய கடகம் ராசி ஆயிலியம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாதியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாவே நம்பளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து சனிசுவாரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடு சொல்லக்கூடிய ஆயுள் சாணம் கடன் சாணம் மற்றும் ஒம்போ வழக்கு சாணத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு நீங்க வந்து அஷ்டம சனி காலத்துல இப்ப வந்து இருந்துகிட்டு இருக்கீங்க சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கோங்க நீங்க எந்த வயதினரா இருந்தாலும் சரிங்க சரிங்களா சிறு வயதில இருந்து சீனியர் ஆக இருந்தீங்கனாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்து

விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து அவங்களுக்கு நீங்க பண உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு அற்புதமான உகந்த ஆண்டா உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே ஸோ எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா எல்லா விஷயத்திலும் இருக்கீங்களோ அந்த வந்து ஹண்ட்ரட் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக பொருத்தமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் மற்றொரு வருட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பகவான் யூரோ ராகு பகவான் இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரே நாள் ஒரே நேரத்தில் தான் பயிற்சி அடைவாங்க மேலும் ஒன்றை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை இந்த ரெண்டு கிரகங்களுமே ஒரே சமயத்தில் பயிற்சி அடைவாங்க இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம் எப்பவுமே வந்து இந்த மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய

பாருங்க இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவன வந்து ஒரு நல்ல புதிய பிசினஸ் ஆரம்பிப்பதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு நல்ல உன்னத உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல சுயதொழில் தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க உங்களுக்கு இதனால வரைக்கும் ஒரு சிலர்கிட்ட வந்து பணம் வராத ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய மனதை அமைதி பற்றிக்கிட்டு எந்த அளவுக்கு அவங்க கிட்ட சைலண்டாக போயிட்டு பணம் வந்து கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எதனால வரைக்கும் கிடைக்காத பணம் திருப்பி கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அதே சமயம் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருந்துகிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்க வந்து பண விஷயத்துல எந்த அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற அவப்பெயர்கள் எதுவுமே ஏற்படாம இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே ஒரு உன்னதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க ஒரு ஆபீஸ்ல வந்து ஒரு பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில நண்பர்கள் அக்கௌண்ட்ஸ் துறையில மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து பினான்சியல் அட்வைசரா இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நீங்க உங்களுடைய கிளைண்ட்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கரெக்டான டீடைல்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பேர் வந்து நல்ல நிலைமைக்கு ரீச் ஆவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த ஆண்டாக நம்மளுடைய கடகம் ராசி அயிலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து பேச்சு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் துறையிலோ அல்லது வந்து ஒரு மார்க்கெட்டிங் துறையிலோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க இருக்கின்ற துறைகள் வந்து நீங்க எதிர்பார்த்தோம் வந்து மேலும் மேலும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு ரீச் ஆவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னத பொருத்தமான ஆண்டாக வந்து நம்மளுடைய கடகம் ராசி ஆயிலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு உத்தியோகம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளாய்ந்திருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க உங்களால முடியும் அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்திலே வந்து ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து நீங்க விடாத வேலைக்கு ட்ரை பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முடிவதற்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு அதிகமாக ஒரு உத்தியோகம் கிடைக்கும் அதிலே உங்களுக்கு வந்து சேலரி ஹைக்கும் கொஞ்சம் நல்லபடியாக கிடைப்பதற்கும் இந்த ஆண்டு ஒரு உன்னதமான உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் இந்த சமயத்தில் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க புதிதாக வந்து சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக ஆரம்பிக்கலாங்க ஆனால் கூட அந்த சுய தொழில் பத்தி உங்களுக்கு வந்து நூற்றுக்கும் நூறு சதவீதம் நல்லபடியா தெரியும் அப்படின்னா ஆரம்பிங்க இல்ல அப்படின்னா இந்த சமயத்துல வந்து நீங்க சுய தொழில் புதுசா ஆரம்பிக்காம இருப்பதை ரொம்பவே உத்தமங்க ஏன்னா சனீஸ்வரருடைய பார்வை உங்களுடைய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல விழுது அதன் காரணமா ஒரு சிலர் ஒர்க் பண்ற இடத்துல வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அபிஷியல்ஸ்க்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்களோ எந்த ஒரு பாதமான செயல்களும் ஏற்படாது நீங்க எதிர்பார்க்கின்ற வருகின்ற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நீங்க எதிர்பார்க்கின்றதை விட அதிகமான நண்பர்களுக்கு சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய பத்தாவது வீடு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் வருகின்ற ஜனவரி இருந்து ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அமர்ந்திருக்காரு இதன் காரணமாக கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது எதிரிகளோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் கிட்டே இல்லாமல் இருப்பதற்கு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து எந்த காரணத்தை ஒன்றும் ஒரு ஒர்க் பண்ற இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து மற்றவங்களை பத்தி வந்து எந்த ஒரு குறைகளும் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் தொழிலையும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதே சமயம் வந்து இப்போ நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னாலும் அங்கேயும் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்தோருக்கும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயிலியம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் உங்களுடைய எட்டாவது வீடு சொல்லக்கூடிய ஆயுத ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் நம்மளுடைய சனிச்சரர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இவர் இந்த ஆண்டு மட்டுமல்லாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்கும் அந்த இடத்துல தான் இருப்பார் ஸோ அதனால் வந்து இப்போது உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அவங்க எதனா ஷூட்டி கையொப்பம் கேட்டாங்க அல்லது நீங்கள் எதனா டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுங்க அப்படின்னாங்களும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து கிளியராக படித்து பார்த்து பார்த்துட்டு நீங்க ஒரு டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுவதோ அல்லது வந்து ஒரு ஷூரிட்டி கையெழுத்து போட்டீங்க அப்படினாலோ உங்களுக்கு இதனால வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாம இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அப்படி இல்லை அப்படின்னா தேவற்ற இன்னல்களுக்கு ஆளாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாம இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாவே உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ எதனா ஒரு சில விஷயங்களுக்காக வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நீங்க வந்து கலந்து பேசணும்னு நினைச்சுட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால கலந்து பேச முடியாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டு வந்திருக்கலாங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்ப வந்து நீங்க உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மனது விட்டு பேசி பார்த்தீங்க அப்படினாலே உங்களுக்கு ஒரு சில விஷயங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ குரு என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து உங்களுக்கு தன லாபத்துல எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க ஆனா அதே சமயம் விரைய செலவுகளும் கொஞ்சம் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடல் உபயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான உன்னதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சமயம் வந்து ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வரைக்கும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடு சொல்லக்கூடிய தாயார் சாணம் சுகஸ்தாணம் மற்றும் வண்டி வாகன சாந்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணம் வந்து இப்ப ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வச்சுட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான உன்னதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து புதுசா ஒரு சொத்து வாங்கணும்

இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு அற்புதமான உகந்த ஆண்டாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயிலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்ணுறாரு தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சத்துரு சத்துருசானத்தை வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமா உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயமும் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா உங்களுடைய ஆபீஸ்ல வந்து உங்களுக்கு ஒரு ஹை கமௌண்ட் அமௌண்ட் கிடைக்கக்கூடாது அல்லது வந்து உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு அவங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே தடைப்படுங்க நீங்க எதிர்பார்க்கின்றவனமா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷன் கிடைப்பதும் ப்ளஸ் அது கூடிய வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயிலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் சாணமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாங்க இதன் காரணமா வந்து இப்ப ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் மூத்த உடன் உங்களுக்கு வந்து எதனா கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து மனதை அமைதி அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டா பேசி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே இல்லாம இருப்பதற்கு இந்த ரெண்டாயிரத்தி ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் வந்து சொல்ல ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்பவே உளைச்சலுக்கு இருக்கீங்க சார் நாங்க வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோங்க எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனே அமையல ஒரு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ங்களா ஏப்ரல் நான்குல இருந்து உங்களுக்கு அடுத்த வருடம் ஏப்ரல் அஞ்சு வரைக்கும் குருடைய பார்வை வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் இருக்குங்க இதன் காரணமா வந்து இப்ப நீங்க மறுபடியும் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக பொருத்தமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க சோ நீங்க ஆண் மகன் மகனாக இருந்தாலும் சரி அல்லது பெண் மகளாக இருந்தாலும் சரி உங்களுடைய முயற்சியில் ஒரு பொழுதும் நீங்க வந்து கைவிடாதீங்க ஹண்ட்ரட் வந்து நீங்க எதிர்பார்ப்பின்ற வனமா ஒரு நல்ல வரன் கண்டிப்பா அமைவதற்கும் இந்த ஆண்டு ஒரு உன்னதமான உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட் கிரகதோஷங்கள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க உங்களுடைய பர்சனல் பட் இருக்கின்ற கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு பொருத்தமா ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் முழுவதும் எப்போதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய உன்னதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க ஒரு சில நண்பர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்னா உங்களால முடியும் அப்படின்னா சிதம்பரம் டு கும்பகோணம் போற வழியில நடுவில் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க ஊர் பெரும் அதேதான் கோவில் பெரும் அதே தான் நீங்க என்ன பண்ணுங்க வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்ற ஊருக்கு போயிட்டு மற்றும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார தரிசனம் பண்ணிட்டு மேலும் அதே பிரகாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய் பகனையும் விசேஷமா வேண்டிட்டு வாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இருக்கின்ற செவ்வாய் தோஷத்துடைய வீடியோ வந்து கட்டுக்குள்ள வரும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்துல அமைவதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான கணிந்தவரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு காலசப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி தோஷங்கள் இருக்கின்ற நண்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் அப்படின்னா நம்மளுடைய ஆந்திராவில் இருக்கின்ற அப்படின்ற ஊருக்கு போயிட்டு மற்றும் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ராகு காலத்தில் பூஜை மேலும் அதே பிரகாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் வந்து வேண்டிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இருக்கின்ற ராகு கேது தோஷத்துடைய கட்டுக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக ஒரு நல்ல வரக்கூடிய சிக்கத்தில் அமைவதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு அங்கிருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புனியஸ்தானத்தை பார்ப்பாருங்க இதன் காரணமாக வந்து படிக்கின்ற மாணவர்களுக்கு இதனால் வரைக்கும் படிப்புல கொஞ்சம் மந்த தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்ப நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்புல இருக்கின்ற

இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய உயர் கல்வி படிப்புக்காக நீங்க அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிதம் வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வந்து நீங்க எதிர்கொள்ளவருக்கும் பப்ளிக் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிட்டு உங்களுடைய கிளாஸ்ல வந்து முதல் மாணவனாகவோ அல்லது மாணவியாகவோ அதிகமான மதிப்பெண்கள் பெறுவதற்கும் இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக நம்மளுடைய படிக்கின்ற மாணவர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து குரு வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது விடன் சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் கிளசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவுல கருத்து முதல்கள் ஏற்பட்டு வந்திருக்கலாம் நண்பர்களே அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விளக்கிட்டு நீங்க செய்யக்கூடிய நல்ல பிசினஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு லாபகரமா நடைபெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணியும் அவ்வப்போது வந்து சிறுதளவுல கருத்து முதல்களால் இப்ப பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்க ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படினாலே நீங்க பேரும் மறுபடியும் ஒன்னு சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக புரிஞ்சு வருவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க அது மட்டும் அல்லாது இப்ப ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்க கோர்ட்ல வந்து கேஸ் கேஸ் கூட அப்ளை அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா அந்த கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை மறுபடியும் ஒன்னு சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நீங்கள் வந்து ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க இன்கேஸ் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்து உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து பிபி சுகர் இருந்துகிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு இந்த மாதிரி பிபி மற்றும் சுகர் இதெல்லாமே கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா எந்த ப்ராப்ளம் கிடையாது இன்கேஸ் கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லி முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங் பண்ணுங்கள் அதே சமயம் தேவையான அளவுக்கு மட்டும் ஃபுட் எடுத்துக்கோங்க மெடிசன் எல்லா சமயத்தில் ரெகுலராக எடுத்துக்கோங்க இதெல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயிலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கடகம் ராசி ஆயிலம் நட்சத்திர நண்பர்களே தேங்க்யூ